ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் அட்டையில் மத்திய அரசு பல்வேறு மாற்றங்களை அறிமுகம் செய்திருக்கிறது. இதன்படி ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் தங்களுடைய பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண் உள்ளிட்டவற்றை ஆன்லைன் வழியாகவே இனி மாற்றிக்கொள்ள முடியும். இதற்காக எந்த ஒரு ஆவணங்களையும் அவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டியதில்லை. UIDAI அமைப்பு தன்னுடைய அமைப்புகளையே பெரிய அளவில் அப்டேட் செய்திருக்கிறது. இதன்படி நம்முடைய விவரங்களை மாற்ற வேண்டும் என நாம் விண்ணப்பிக்கும் போது அரசு தகவல் தளங்களான பான் கார்டு, பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், ரேஷன் அட்டை, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், பிறப்பு சான்றிதழ் மற்றும் பள்ளி ஆவணங்கள் ஆகியவற்றிலிருந்து தானாகவே தகவல்களை எடுத்து சரிபார்த்து கொள்ளும். எனவே நாம் எந்த ஒரு சப்போர்ட்டிங் ஆவணங்களையும் இதில் பதிவேற்றம் செய்ய வேண்டிய தேவை இல்லை. இதற்கு முன்பு வரை நாம் ஆதார் செயலி வழியாக முகவரியை மட்டுமே வீட்டிலிருந்து மாற்றிக்கொள்ள முடியும். மற்ற தகவல்களை அப்டேட் செய்ய இ சேவை மையம்தான் செல்ல வேண்டும். ஆனால் இனி பெயர், பிறந்த தேதி, மொபைல் எண் ஆகியவற்றையும் வீட்டிலிருந்தே செயலி வழியாக மாற்றிக்கொள்ள முடியும். நம்முடைய கைவிரல் ரேகை, கருவிழி, புகைப்படம் உள்ளிட்ட மற்றவற்றை மாற்ற வேண்டுமென்றால் வழக்கமாக ஆதார் சேவை மையங்களுக்கு தான் செல்ல வேண்டும். ஆதார் அப்டேட்டிற்கான கட்டணங்களும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் எண், மின்னஞ்சல் உள்ளிட்டவற்றை மாற்றுவதற்கு இதற்கு முன்பு வரை 50 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது 75 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. பயோமெட்ரிக் விவரங்களான கைவிரல், புகைப்படம், கருவிழி ஆகியவற்றை அப்டேட் செய்ய 125 ரூபாயாக கட்டணம் செலுத்த வேண்டும். இதற்கு முன்பு 100 ரூபாயாக இருந்தது. குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் அப்டேட்டுகளுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. மேலும் பான் கார்டு மற்றும் ஆதார் இணைப்பதற்கான கடைசி தேதியாக டிசம்பர் 31ஆம் தேதி நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இடைப்பட்ட காலத்திற்குள் இதனை இணைக்கவில்லை என்றால் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள், டிமேட் கணக்குகள் உள்ளிட்டவை முடங்கி போகலாம்.